காமேஸ்வரி யட்சினி ரொம்ப ஒரு ஆபத்தான யட்சினி. பலரும் ஆசைப்படுவர், ஆனால் முடிவில் மோசமடைவர். இவளை உபாசனை செய்ய விரும்புபவர்கள் குறைந்தது ஒரு மாதத்திற்கு ஒவ்வொரு அந்தி வேளையிலும் மாலை நேரத்திலும் இவளது மூல மந்திரத்தை மூவாயிரம் முறைக்கு மேல் ஓத வேண்டும். அக்னி வார்த்து அதில் விரும்புகிற சூட்சம மலர்கள், பலவிதமான வாசனை திரவியங்கள், அரிதான அபூர்வமான உணவுப் பொருட்கள் இவற்றையெல்லாம் அனுதினமும் பிரசாதமாக தந்து கொண்டிருக்க வேண்டும். அவள் பரிபூர்ண திருப்தியும் நம்பிக்கையும் உபாசகர் மீது ஏற்பட்டு விட்டால் இந்த காமேஸ்வரி யட்சினி உபாசனை செய்கிற உபாசகரோடு கலவி இன்பம் காண்பாள் என சாஸ்திரம் கூறுகிறது. அதாவது உபாசகரோடு தாம்பத்திய உறவு கொண்டு விடுவாள்னு சொல்றாங்க. விடிந்த பிறகு பார்த்தால் உபாசகருடைய படுக்கையில் விலைமதிப்பற்ற ரத்தனங்களும் தங்கம் மற்றும் இந்த உலகத்தில் எதெல்லாம் உயர்ந்த உன்னத செல்வங்களோ அவையெல்லாம் சிதறி கிடக்குமாம். உபாசகருக்கு என்ன நடந்தது என உணர இயலாது மயக்க நிலையிலிருந்து வெளியே வருவார்.